ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பது. ஏகஸ்த்வம் ஏக ஜகத் ஏதம் அமுஷ்யயத்வம் ஆதி அந்தயோ பிருதக் அவஷ்யசி மத்யத்தஸ்ச சிருஷ்ட்வா குணவியதிகரம் நிஜமாயயேதம் நானேவ தைரவஸ்தி அவசிதஸ்தத் அனுப்ரவிஷ்ட. டிரான்ஸ்லேஷன். பகவானே, நீங்கள் சிருஷ்டிக்கு முன்பும் இருந்தீர்கள், அழிவுக்கு பிறகும் இருக்கிறீர்கள். மேலும் ஆரம்பத்திற்கும் முடிவிற்கும் நடுவில் காப்பவரும் நீங்களே. ஆகவே முழு பிரபஞ்சமாக விரிவடைந்திருப்பவரும் நீங்களே. இவையெல்லாம் உங்களுடைய புற சக்தியின் மூன்று மூலமாக மூன்று ஜட இயற்கை குணங்களின் செயல் விளைவுகளின் வாயிலாக செய்யப்படுகின்றன. எனவே உள்ளும் புறமும் இருப்பவை அனைத்தும் நீங்களே ஆவீர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தமது பக்தர்களை காப்பதற்காக பகவானால் மேற்கொள்ளப்படும் செயல்கள் தெய்வீகமானவை, பௌதீகமானவை அல்ல. காரணமாகவும் விளைவாகவும் அவர் அனைத்திலும் ஊடுருவி இருக்கிறார். அதே சமயம் இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவராக அவர் பிரிந்தும் இருக்கிறார். ஸ்ரீமத் பகவத்கீதையும் ஒன்பதாவது அத்தியாயம் நான்காவது பதம் இதை பின்வருமாறு உதி உறுதி செய்கிறது. மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா மத்சானி சர்வபூதானி நாச்சாகம் தேஷ அவஸ்திதக. முழு பிரபஞ்ச தோற்றமும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சக்தியின் ஒரு விரிவாக்கமே ஆகும். அனைத்தும் பகவானுக்குள் இருக்கின்றன. இருந்தாலும் பகவான் கிருஷ்ணர் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தலுக்கு அப்பாற்பட்டவராக பிரிந்து இருக்கிறார். பல வகைப்பட்ட சிருஷ்டிகள் அவரது புறசக்தியால் செய்யப்படுகின்றன. சக்தியும் சக்தியுடையதும் ஒன்றே என்பதால் அனைத்துமே ஒன்றுதான். சர்வம் கல்விதம் பிரம்ம. ஆகவே பரபிரம்மனாகிய பகவான் கிருஷ்ணர் இல்லாமல் எதுவும் இருக்க முடியாது. ஜட உலகிற்கும் ஆன்மீக உலகிற்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், ஜட உலகில் பகவானுடைய புறசக்தி தோற்றுவிக்கப்பட்டுள்ளது.
ஆனால் ஆன்மீக உலகிலோ அவரது ஆன்மீக சக்தி இருக்கிறது. இந்த இரண்டு சக்திகளும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சொந்தமானவையே என்பதால் அனைத்தும் ஆன்மீக சக்தியால் ஆனதாகும். எனவே உண்மையில் பௌதீக சக்தியின் வெளிப்பாடில்லை. எந்த சக்தியில் பகவானுடைய எங்கும் வியாபித்துள்ள நிலை உணரப்படுவதில்லையோ அந்த சக்தி பௌதீகமானது என்று அழைக்கப்படுகிறது. இல்லையென்றால் அனைத்துமே ஆன்மீகமானதே. எனவேதான் பிரகலாத மகாராஜா ஏகஸ்துவம் ஏக ஜகத் ஏதம், அனைத்தும் நீங்களே என்று போற்றுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவானை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.